சிகப்பு தலைக்குட்டை அணிந்த பாப்லர் மரக்கன்று. எந்த பதிப்பகம் போட்டாங்கன்னு மேடைக்காக நான் சொல்ல விரும்பவில்லை. அந்த புத்தகம் யுமாவாசியோட மொழிபெயர்ப்பில் வந்திருக்கு. நான் பிப்ரவரி மாதம் அதை படித்தேன். நண்பர்களே, சில நேரங்களில் ஒரு யோகா பண்ணா, தியானம் பண்ணா மனசு ரொம்ப நல்லா இருக்கும், பறக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே நீங்க படுத்துட்டு இருக்க அந்த யோகா மேட்ல இருந்து ஒரு இன்ச்சு பறக்கிற மாதிரி, மிதக்கிற மாதிரி, பஞ்சு போல ஆகுற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் ஆனேன். அந்த புத்தகம் என்னை அப்படியெல்லாம் ஆக்கியது. அதில் வர்ற ஒரு லாரி டிரைவர், அந்த லாரி டிரைவர் வந்து என்னை அப்படி பறக்க வச்சார். அவங்க மனைவி இது மாதிரி வாழ்ந்தா வாழணும் அப்படின்னு ஆசையா இருந்தது. ஒரு கட்டத்தில் அவர்கள் இருவரும் பிரிகிறார்கள், வேறொரு நட்போடு இருக்கிறார்கள். அந்த நாவல் முழுக்க வெறும் 120 பக்கம் தான். 120 பக்கத்தில் யாருமே கெட்டவர்கள் இல்லை. ஒரு மனிதன் கூட அந்த நாவலில் இச்ச இந்த பையன் இந்த மாதிரி பண்ணிட்டானே, இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டானே அப்படின்னு தோணவே இல்லை. ஆனா அந்த கதை அவ்வளோ நல்லா இருக்கு. இப்போ எதனோ பிரச்சனை வருது, நல்ல கதை நல்லா இருக்கு, பிரச்சனையே இல்லை, கஷ்டமே இல்லை அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு சும்மா ஒரு ஏதோ பேசிட்டு கொஞ்சம் சிரிப்பு ஊட்டிட்டு போறாங்களா? அதுவும் இல்லை. ரொம்ப ஆழமான விஷயங்களை சொல்லுது, ரொம்ப ஆழமா நம்மளை பாதிக்குது. அப்ப நான் நினைச்சேன், இந்த புத்தகத்தை நான் எவ்வளவு வருஷம் படிக்காம இருந்துட்டேன்னு. ஆனால் அது புள்ளி வைக்காமல் கமா வச்சு சொல்றேன், அந்த புத்தகத்தை நான் அவ்வளவு நாள் வாசிக்காமல் இருந்ததும் மிகச்சரியாக இந்த மாதம் நான் வாசிக்க வேண்டி இருக்க வேண்டும் என்பதும் எனக்கானது. ஏன்னா அவ்வளவு அப்படி ஹீல் பண்ணுச்சு என்ன. பெரிய ஒரு வேற ஒரு துயரத்தில் இருந்தேன் நான். அந்த புத்தகம் என்னை எல்லாவற்றிலிருந்தும் மீட்டு ஒரு பஞ்சு மாதிரி ஆக்கி, ஒரு சின்ன பனித்துளி ஆக்கி என்னை இந்த பூமியில் பறக்க விட்டு இருக்கிறது. அந்த அனுபவம் தான் நண்பர்களே வாசிப்பு அப்படிங்கிறது. அது வந்து வாசிச்சா மட்டும்தான் கிடைக்கும். புத்தகத்தை தேர்ந்தெடுத்து வாசிக்கும் போது மட்டும்தான் அது கிடைக்கும். அந்த புக்கை படிச்சுட்டு தான் ஜெயகாந்தன் வந்து ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகம் கதை எழுதியிருக்காரு. அதுல ஒரு லாரி டிரைவர் கேரக்டர் வரும். அந்த லாரி டிரைவர் வந்து யாருக்குமே எந்த தப்பும் செய்யாத ஒரு அற்புதமான கேரக்டர் ஜெயமோகன். அந்த லாரி டிரைவரின் கதை நான் ஒரு கதை சொல்றேன் இல்லைங்களா, அந்த கதையிலிருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் இந்த கதையை எழுதுனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜெயகாந்தனோட அந்த கதையிலையும் பார்த்தீங்கன்னா எந்த ஆளுகளுமே தப்பு இல்லாம, திட்டாம, அதிர்ந்து பேசாம இப்படியான ஆட்களா இருப்பாங்க. ஸோ இது வந்து அந்த புத்தகத்தை தேடி தேடி வாசிக்கும் போது தான் நண்பர்களே அந்த விஷயம் நமக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆனா நம்ம வந்து ரொம்ப ஈஸியா ஒன்று சொல்லிப்போம், எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எப்போ காலையில எழுந்து ஓட வேண்டியிருக்கு. இப்போ எல்லாருமே நம்ம என் வயது உள்ள பெண்கள் எல்லாருமே ரெண்டு பேரும் வேலை பார்க்குறோம். அதனால வீடு வந்து குழந்தைங்களை பார்க்க முடியல, வேலை பார்க்க வேண்டியிருக்கு, அவசர அவசரமா ஓடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நாம தான் எல்லா மஞ்சள் தண்ணிக்கும் போறோம், எல்லா வளகாப்புக்கும் போறோம், கல்யாணங்களுக்கு போறோம், கர்மாதிகளுக்கு போறோம், எல்லா இதுக்கும் போறோம். ஆனால் நம்மகிட்ட இருக்காத நேரம்னு பார்த்தீங்கன்னா அது படிக்கிறதுக்கு மட்டும்தான்.
சில பேர் கேட்பாங்க, என்ன படிக்கிறீங்க, ராத்திரில லைட் போட்டு என்ன படிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தோணும், ராத்திரில படிக்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணும். அப்படியே எதிரெதிரில் இருக்கிற ஒரு விஷயம் தான் வச்சுக்கோங்களேன். நான் வந்து அவங்க டிஜிபி திலகவதி வந்து எனக்கு அவங்க டிஜிபியா இருக்கும் போதுல இருந்து, அதுக்கு முன்னாடி ஐஜியா இருக்கும் போதுல இருந்து எங்கள் குடும்பத்தோடு மிக நெருக்கமான நட்புடையவர். அவங்க சொல்லுவாங்க, டிஜிபி ஆன போது, நான் ஏன் அந்த பதவியை திருப்பி திருப்பி சொல்றேன் அப்படின்னு சொன்னா, that is director general of police, தமிழ்நாட்டின் காவல்துறையின் தலைவராக திலகவதி இருந்த பொழுது ஒவ்வொரு நாளும் 4 மணி நேரம் படிப்பாங்களாம். நாமெல்லாம் என்ன பண்ணிட்டோம்? ஒண்ணுமே இல்லை. அந்த மேடம் கரெக்டா சொல்றாங்க, நாமெல்லாம் ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே பண்ணாத நமக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றோம். அவங்க 4 மணி நேரம் படித்து 2 மணி நேரம் எழுதிவிட்டு தான் தூங்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்பேன், எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க மேடம்னு கேட்பேன். 2 மணி நேரம் தூங்குவேன் ஷைலு அப்படின்னாங்க. அவங்களுக்கு அது போதும். ஏன்னா வாசிக்கிறதுலையும் எழுதுறதுலையும் தன்னோட ஆன்மா மிகவும் நிம்மதியாகி விடுகிறது, சாந்தம் அடைகிறது, நிறைவடைகிறது. அதெல்லாம் அவங்களுக்கு தனியாக அதுக்கெல்லாம் டைம் வேணும். அவர் இந்த ரொம்ப சொல்லுவாங்கல்ல, exact time, golden time, prime டைம்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு 2 மணி நேரம் தூங்கினா எனக்கு போதும், மற்ற நேரங்கள் என்னால் முடிகிற வரைக்கும் நான் படிக்கணும்னு ஆசையாக இருக்கு ஷைலுன்னு அப்படி சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இது வந்து இது ஏதோ திடீர்னு வந்துடாதுங்க. இந்த படிக்கணும் அப்படிங்கிறதும், இந்த புக்கு போய் வாங்கணும் அப்படிங்கிறதும், நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், நிறைய செலவு செய்கிறோம், பல விஷயங்களுக்கு செலவு பண்ணுறோம். ஆனால் இந்த புக்கு வாங்குறதுக்கு அப்படின்றது செலவு பண்ணுற மனசும் அது எப்படி படிக்க ஆரம்பிக்கிறதுன்றது ரொம்ப ஒரு பயிற்சி தான். அது ஒரு குழந்தையிலேருந்தே அது வர வேண்டிய பயிற்சியாக தான் நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு எப்போ ஒரு ஃப்ரேஸ் எனக்கு ஞாபகம், it's not too late to learn something அப்படின்னு ஒரு வரி உண்டு. எதை கற்றுக்கொள்வதற்கும் நாட்கள் போய்விட்டதுன்னு நாம் நினைக்க வேண்டாம். குழந்தையில படிக்க சொன்னாங்களே, நாம தான் பெரியவங்களாயிட்டுமே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் வச்சுலாம் போயிட முடியாது, பெருசாயிட்டு கூட படிக்கலாம். ஆனா குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு நல்ல வழி இருக்கு. நம்ம வீட்டு குழந்தைகள் வந்துட்டு இரவுல அவங்க தூங்கும்போது தயவு செய்து போனும் வேற எதுவும் கொடுக்காம அவங்களுக்கு கதை சொல்லுங்க. அது மாதிரி அந்த குழந்தைகளின் இரவுகளை சந்தோஷமாக்கக்கூடிய, இரவுகளை வண்ணமயமாக்கக்கூடிய, இசைமயமாக்கக்கூடிய ஒன்றுமே இல்லை என்று எனக்கு தோன்றுகிறது. நான் சிறு வயதிலிருந்து என் மகன் பூங்கொட்டி கேட்கிற நாள்ல இருந்து நான் அவனுக்கு கதை சொல்லுவேன். ரெண்டு வயசுல இருந்து நினைக்கிறேன், என்னுடைய ஞாபகம் சரியா இருந்தா சொல்லுவேன். அவன் 17 வயசுல காலேஜுக்கு போனப்போ ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி அழுதான், அம்மா முதல் நாள் நான் உன்கிட்ட கதை கேட்காம தூங்குறேன், எல்லாம் தூங்க முடியல அப்படின்னு சொன்னான். நீ படிக்க ஆரம்பி அப்படின்னு சொன்னேன். நம்ப வேண்டும் நண்பர்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, அவன் நானும் என் கணவரும் படித்ததை விடவும் அதிகமாக, மிக அதிகமாக எங்களை தாண்டி சென்று விட்டான் என்று தான் சொல்ல தோன்றுகிறது. நாம் எல்லோரும் புத்தகங்களை ஒரு ஷெல்ஃப்ல அடுக்கி நம்மளுடைய துணிமணிகளையும் ஆபரணங்களையும் பீரோவில் போட்டு பூட்டி வைத்துக் கொண்டிருப்போம். அவன் மாறாக தன்னுடைய துணிகளை ஒரு டிராவல் பேக்கில் போட்டு மூடிட்டு பீரோ முழுக்க புக் அடுக்கி வச்சுட்டு அதை பூட்டிட்டு சாவியை போட்டு போயிட்டு இருக்கான். இதை நான் எந்த விதத்திலையும் என் மகனை பற்றி சொல்ல வேண்டும் என்ற எந்த ஆசையும் இல்லை. ஆனால் குழந்தைகளை படிக்க வைத்தால் இப்படி நல்ல தலைமுறை உருவாகும் என்பதற்காக ஒரு சின்ன உதாரணமாக அதை சொல்கிறேன்.
ஒரு நேற்று ஒரு குழந்தை எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தான். அந்த குழந்தை வந்து பார்த்துட்டு என்னோட ஆஃபீஸ்க்கு வந்து உட்காந்தான் அவன். அப்போ நான் கேட்டேன், படிக்கிறியா கண்ணே, இந்த மாதிரி புக்ஸ், குழந்தைங்களுக்கான புக்ஸ் எல்லாம் வைக்கணும்னு. அவன் ரொம்ப ஒரு மனசு ரொம்ப சலிப்போட விரக்தியோட ஒரு மொழியில அவன் சொன்னான், படிக்கவே முடியல ஆண்டி, சப்ஜெக்ட் படிக்கவே எனக்கு நேரம் இல்லை ஆண்டி அப்படின்னு சொன்னான். இந்த சப்ஜெக்ட் படிக்கவே நேரம் இல்லைன்னு சொல்ற குழந்தைங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஏன்னா அதுக்கு நாமெல்லாம் சேர்ந்து ஒரு காரணம். அந்த குழந்தைங்களை எப்படியாவது ஒரு டாக்டர், அது வந்து அப்படியே டாக்டர், டென்டிஸ்ட்டு, வெட்டினரி டாக்டர், அப்படி போய் ஹோமியோபதி, சித்தா, ஏதாவது ஒன்று டாக்டர்னு வந்துட்டா பத்தாதான்னு படிக்க வைக்கிறோம். அந்த குழந்தைக்கு அதை படிக்க முடியுமா, அதனால அதை செய்ய முடியுமா அப்படின்னு எந்த விஷயத்தையும் நம்ம யோசிக்கிறதே இல்லை. நான் எனக்கு கிடைக்காத ஒரு விஷயம், நான் கனவு கண்ட முடியல அப்படின்னு குழந்தைங்க மேலே ஏற்றி ஏற்றி சொல்லி அவங்களுக்கான அந்த முக்கியமான படிப்பு, வாசிப்பு அப்படின்றதெல்லாம் இல்லாமல் போய் இந்த 5 சப்ஜெக்ட் இருக்குல்ல, அதுக்கு கூட நிறைய வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் வேலை பார்க்கும்போது அந்த சப்ஜெக்ட் இப்போ ஒரு 12-13 சப்ஜெக்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ரொம்ப வேரியேஷனோட குழந்தைங்க படிக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு நிஜமாவே படிக்க நேரம் இல்லை. ஆனால் அந்த படிக்க முடியாத அந்த குழந்தைகள் இருக்காங்கல்ல, நீங்க என்ன வேணாலும் படிக்க வைங்க, ICSE syllabus, CBSE syllabus, இன்னும் என்னென்னமோ சிலபஸ் எல்லாம் வந்துருச்சு, படிக்க வைங்க, அவங்க படிக்கட்டும், ஹையர் எஜுகேஷன் போட்டும். அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. அனுப்பிட்டு அதை நம்ம வாங்கி வச்சுப்போம். அதை வாங்கி வச்சுட்டு பிள்ளைங்க வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை வரும், 2 மாதம் லீவுக்கு வருவாங்க. லீவுக்கு வரும்போது 2 மாதம் எவ்வளோ ஊருக்கு சுற்றணும், எங்கெல்லாம் போகணும்னு பிளான் பண்ணிட்டு வருவாங்க. அதெல்லாம் பிளான் பண்ணுவாங்க. நாம் இங்கே இருந்து நம்ம பார்த்தோம் அவங்களுக்கு என்னெல்லாம் முறுக்கு, சீடை, மிளகாத்தூள், அந்த தூள் இந்த தூள்னு அரைச்சி அவங்களுக்கு கொடுத்து அனுப்புவோம். படிக்கிற பிள்ளையா இருந்தால் ஒரு கொஞ்சம் ஒரு 5 கிலோக்கு புக்கு கொடுத்து அனுப்புவோம். அப்புறம் பெரியவர்கள் மரணத்தை பார்த்து எதிர்பார்த்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கு. பல குடும்பங்களில் வயதானவர்கள் பிள்ளைகளெல்லாம் வெளியூருக்கு அனுப்பிவிட்டு மரணத்தை எதிர்கொண்டு காத்திருக்கிறார்கள். என்னுடைய நண்பர் பேசுவதற்கிடையில் ஒரு முறை சொன்னார், கேரளாவில் எல்லா வீடுகளும் மிகப்பெரிய பெரிய வீடுகள் இந்த பைபாஸ்ல கட்டியிருக்காங்க ஷெலிஜா அப்படின்னு. நான் சொன்னேன், அது என்ன பைபாஸ்ல நான் அவ்வளோ குறிப்பிட்டு சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். ஆமா, எல்லாருமே இடம் வாங்கி பைபாஸ்ல வீடு கட்டியிருக்காங்க, அது என்ன பெருமைன்னு தெரியுமா உங்களுக்கு? இல்லை தெரியல. இப்படி பைபாஸ்ல கிராஸ் பண்ணி போவாங்கல்ல ஒரு கார்ல, அப்படி போகும்போது இது சாக்கோவோட வீடு, இது மேனன் வீடு அப்படின்னு சொல்லணுமா. அந்த கௌரவத்துக்காக பெருசு பெருசா வீடு வாங்கி கட்டிடுவாங்க. கட்டிட்டு பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்றாங்க, ஃபாரினுக்கு போயிடுவாங்க. இந்த அப்பா அம்மா மட்டும் இங்க இருப்பாங்க. அப்போ இந்த அப்பா அம்மா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு கரெக்டா அவங்க வர்ற பணத்தை அக்கௌண்ட்ல போட்டு இங்க சேர்த்து வைக்கணும், அவ்வளவுதான். அதுல யாராவது ஒருத்தர் செத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னும் போது அந்த ஒரு ஆள் இருப்பாங்க மீதி. அந்த ஒரு ஆளும் சாகும்போது அந்த மரணத்தை தன் பிள்ளைகளுக்கு சொல்வதற்கு கூட ஆள் இல்லாமல் போய் பல நேரங்களில் மார்ச்சுரியில் வந்து எடுத்துக்கொள்ளப்படாத பிணங்களாய் நிறைய பிணங்கள் அந்த கேரள மார்ச்சுரியில் இருக்கிறது என்று வருத்தத்தோடு சொன்னார். நான் நினைக்கிறேன், இந்த வெறும் கௌரவத்தை எல்லாம் விட்டுட்டு குழந்தைங்க சாதாரணமா படிக்கட்டும், சாதாரணமா வேலைக்கு போகட்டும். இப்ப நம்ம தலைமுறையில குமார் சார் இருக்கார் என்னோட எதிரில். அவர் எவ்வளவெல்லாம் பட்டங்கள் பெற்று எவ்வளவெல்லாம் பெரிய பெரிய இடத்திற்கெல்லாம் போயிருக்கிறார். அவர் இந்த ஊர்லயே தான் இருக்கார். நான் பார்க்குற நாள்ல இருந்து ஒரு 20 வருஷமா அம்மாவும் அவருமா இந்த ஊர்ல தான் இருக்காங்க. அவங்க சந்தோஷமா இல்லையா?
பசங்க.
அப்ப நம்ம எதையோ எதுக்கோ கௌரவம் அப்படின்ற பேர்ல எங்கேயோ போயிட்டு எது சுவாச மூச்சோ அதை வந்து நம்ம விட்டுட்டு போறோம், விட்டுடுறோமோ அப்படின்னு தோணுது. அந்த குழந்தைங்களுக்குமே கூட வெறுமே சப்ஜெக்ட் படிச்ச குழந்தைங்க வெளியில போய் தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா டக்குன்னு அவங்களால அதை சால்வ் பண்ணவே முடியல. அப்படி சால்வ் பண்ண முடியாத குழந்தைகள் தான் பல இந்த ஜூனியர் காலேஜஸ் சொல்ற +1 +2 மட்டும் இருக்கிற கல்லூரிகளில ஹாஸ்டல்ல சேர்த்து விடுற பிள்ளைகள், பல பிள்ளைகள் சூசைட் பண்ணிக்கிறது நம்ம பார்க்கிறோம். 16 வயசுல என்னங்க கஷ்டம் வந்துற போது அந்த பையன் சாகணும்? அவன் வாழ வேண்டிய பையன் இல்லையா? அவன் இன்னும் எவ்வளவு காலம் வாழணும்? இந்த சமூகத்துக்கு எவ்வளவெல்லாம் செய்தி சொல்ல வேண்டி இருக்கிறது இல்லையா? பச்சைப்பன் சார் சொல்லும்போது சொன்னாரு, பசி காதல் பித்துன்னு ஒரு புக் எழுதியிருக்காங்க, அது ஏன் வெளியே தெரியவில்லை என்ற தெரியலன்னு சொன்னார். இல்லை சார், அது வந்து போன மாசம் தான் வெளிவந்தது. மிக சந்தோஷமாக நான் சொல்லிக் கொள்கிறேன், இன்னும் ஒரு 200 பிரதிகள் முடிந்தால் மிக நிச்சயமாகவே 1000 பிரதிகள் முடிந்து போகிறது என்பதை சந்தோஷமாக சொல்கிறேன். அந்த புத்தகத்தில் அந்த வண்ணமடிப்பவனாக வரும் முகமது அப்பாஸ் ஒரு வீட்டுக்கு வண்ணமடிக்க போறார். வண்ணமடிக்க போகும்போது யாருமே இருக்க மாட்டேங்கிறாங்க அந்த வீட்டுல, காலியா இருக்கு அந்த வீடு. சுண்ணாம்படிக்க போறாரு இவரு. அந்த 2 பேரை துணைக்கு கூட்டிட்டு போறாரு. இந்த வீட்டுக்கு நீங்க சுண்ணாம்பு அடிக்கணும், நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு சொந்தக்காரர் சொல்றாரு. சரி, இவங்க போறாங்க. 2 நாள் சுண்ணாம்பு அடிக்கிறாங்க. அப்புறம் ரோட்ல வந்து தான் சாப்பிட போகணும், ஒரு சின்ன கடையில வந்து சாப்பிட போறாங்க. திரும்பி வந்துட்டு வரும்போது அந்த ஊர்க்காரன் ஒரு ஆள் நின்று, அந்த வீட்லயே சுண்ணாம்பு அடிக்க போறீங்க அப்படின்னு நக்கலா ஒரு கேள்வி கேட்கறான். ஆமா அப்படின்னு சொன்னா, இல்ல அந்த வீட்டுக்கே போறீங்களா, அங்கேயே தங்குறீங்களா அப்படின்னு கேட்கறான். ஆமா அங்கதான் தங்குறேன் அப்படின்றாரு. தெரியாதா உங்களுக்கு அது அப்படின்னு கேட்கறாங்க. சரி சொல்லுங்க, ஏதோ சொல்ல வரீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்பான். ஒன்றும் இல்லை, அங்க 2 பேர் தூக்கு மாட்டி செத்துட்டாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு லேசா ஒரு பயம் வருது. இவர் வந்து ரொம்ப லெப்டிஸ்ட், கடவுள் நம்பிக்கை மறுப்பாளர். அவருக்கு அந்த பயம் இல்லை. இந்த கூட இருக்காங்க பார்த்தீங்களா அந்த பசங்க, அவங்களுக்கு கை கால்லாம் உதறுது. அவங்க வந்து வீட்டுக்கு வந்து என்ன சொல்றாங்க, சேட்டா நீங்க போய் சுண்ணாம்பு அடிக்கணும்னு அடிச்சுக்கோங்க, எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்க போறோம் அப்படின்னு திரும்பி போயிடுறாங்க. இப்போ இவர் என்ன பண்றாரு, மகளோட கல்லூரி ஃபீஸ் கட்டணுன்றதுக்காக நான் தனியாகவே இதை சுண்ணாம்பு அடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டு ஓனர்கிட்ட சொல்லி அந்த வேலையை வாங்கிக்கிறார். அதெல்லாம் இல்லை நண்பர்கள் விஷயம். அந்த வீட்டில் எல்லா அறைகளையும் முடித்துவிட்டு கடைசியாக ஒரு அறையை அந்த வீட்டின் சொந்தக்காரர் திறந்து காட்டுகிறார். திறந்து காட்டும் போது அவர் சொல்கிறார், நான் உண்மையை சொல்றேன், இந்த வீட்டில் தான், இந்த ரூம்ல தான் அந்த பையன் செத்து போனான் அப்படின்னு சொல்றாரு. இவர் அந்த அறையை திறந்து பார்க்கும்போது ஒரு ரோஜா வண்ண நிறத்தில் டிஸ்டம்பர் அடித்த அந்த அறையில் நிறைய இடங்களில் உன்னால் முடியும், நீதான் ஜெயிப்பாய், நீ உன்னால் முடியவில்லை என்றால் வேறு யாராலும் முடியும், நீ வளர்ந்தே தீர்வு, இப்படியே வெறும் பாசிட்டிவ் தாட்ஸாக எழுதி வச்சிருக்கோம் அந்த ரூம்ல.
அப்போ ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், அம்மா வந்து மட்டும் வளர்க்குற அந்த பையன், ஒரு காதல் திருமணம் செய்து கொண்ட அம்மாவும் அப்பாவும், அப்பா பிரிந்து போன பிறகு மொத்த சுமையும் அம்மா மேல் விழுந்து அந்த அம்மா அந்த பையனை மட்டுமே ஒற்றை நம்பிக்கையை வைத்துக் கொண்டிருந்த பொழுது அந்த மகன் 10ஆம் வகுப்பில் தோற்று போகிறான். இந்த தோல்வியை தன் அம்மாவுக்கு எப்படி கடத்த முடியும் என்று பயந்து அந்த குழந்தை அந்த ஃபேன்ல தூக்கு போட்டு தொங்கி செத்துறதுதான் அந்த நிகழ்வு இருக்கு. இவர் போய் பார்க்குறாரு. இவர் போய் பார்க்கும்போது அந்த ஃபேன், அந்த ஒரு ஸ்டூல் போட்டு ஏறி மேலே நின்று அந்த ஃபேன்ல வந்து அவர் அந்த பெயிண்ட் அடிக்கிறதுக்காக அந்த ப்ரஷ்ஷை போட போறாரு. அந்த சுருக்கு கயிறு வந்து அந்த சுண்ணாம்பு மேல இருக்கிற சுண்ணாம்புல பட்டு அந்த ஃபேன் கொக்கிலையும் பட்டு அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கலைஞ்சு போயிருக்கிறது அவருக்கு தெரியுது. அவர் நினைக்கிறாரு, இந்த வாழ்க்கையில் எதையுமே தன்னால் சாதிக்க முடியாது என்று நினைத்த ஒரு 16 வயது மகன் இங்கே துடித்து இறந்ததுனால் தான் இந்த பெயிண்ட் போயிருக்கு. நான் இதை மறைத்தே ஆக வேண்டும், மறைத்து வேறு யாருக்காவது இது வாழ்க்கைக்கான இடம் என்று நான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நான் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்தேன் அந்த வீட்டுக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ நாம பார்க்குற ஒரு இன்ஸ்டன்ட், நிறைய இன்ஸ்டன்ட்களை பார்க்குறோம். அவங்க என்னன்னா சப்ஜெக்ட் மட்டும்தான் தெரியும். எவ்வளவு பெரிய பையனா இருந்தாலும், எவ்வளவு மன திடீர்னு காதல், திடீர்னு கல்யாணம், திடீர்னு வந்து விவாகரத்துன்னு போய் கொண்டிருக்கிற நாட்கள்ல தன்னுடைய பிரச்சனைக்கு என்ன பண்ணணும்னு தெரியாம இருக்கிற தவிப்பு தான் அந்த குழந்தைங்களுக்கு. ஒரு வகையில் பெற்றோர்களான நாமும் அதற்கு காரணம். அவர்களை வேறு விதமாக திருப்பி, வெறும் படிக்கிறது மட்டும் இல்லை, அவனுக்கு டான்ஸ் ஆட பிடிச்சிருந்துன்னா டான்ஸ் ஆட விடுங்க, நாட்டியம் வரைய பிடிச்சதுன்னா வரைய விடுங்க. முதல்ல நீ என்னடா படிக்கணும்னு நினைக்கிற, நீ என்னமா படிக்கணும்னு நினைக்கிறேன்னு குழந்தைகளை தயவு செய்து கேளுங்கள். நான் படிக்காத இடத்துல, நான் போகாத இடத்துல அப்படின்னு சொல்லாதீங்க. பிரபஞ்சம் சொல்வாரு, உங்களுடைய ஒழுக்க சிலுவைகளை சுமந்து கொள்வதற்காக அல்ல உங்கள் பிள்ளைகள், அவர்கள் உங்கள் மூலமாக உலகத்திற்கு வந்தார்கள், அவ்வளவுதான். அதனால நான் போகாத இடம், நான் வாங்காத மார்க்கு எப்படி வாங்க முடியும்? ஒரு நீந்திர மீனை வந்து மரத்துல ஏறும்னு சொன்னா நிச்சயமா முடியாது. அது நீந்த தான் முடியும், மரத்துல ஏறவே முடியாது. ஒவ்வொரு முறையும் அந்த மரத்தில் ஏறும் மீன் தன்னால் முடியாதோ முடியாதோ என்று நினைத்து நினைத்து திரும்பி வருகிற அவ்வளவு தாழ்வு மனப்பான்மையை குழந்தைகளுக்கு கொடுக்காதீர்கள். இதற்கு ஒரு சின்ன விஷயமான வாசிப்பும் உங்களுக்கு நிச்சயமாக அந்த குழந்தைகளுக்கு உதவும் என்று நினைக்கிறேன். நான் வந்து இலக்கியத்தில் தான் நிறைய கற்றுக்கிட்டேன். இலக்கியம் எனக்கு நிறைய கொடுத்துருக்கு, அன்பை, காதலை, நட்பை எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறது. அது மாதிரி போன மாசம் மறைந்த எழுத்தாளர் MTVயோட கதை வந்து நான் ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன். அந்த கதையில வர ஒரு நாயகி வந்துட்டு தனக்கு ஏதாவது சின்னதா உடம்பு சரியில்லைனா கூட அப்படியே சுணங்கிடுவான். ஐயோ நம்மளால ஒண்ணும் முடியாது, அப்படி சில கேரக்டர் இருக்காங்கல்ல. அது வந்து பெண்கள் மட்டும் இல்லை, அந்த கதையில பெண்கள் இருக்காங்க, அவ்வளவுதான். அவ ரொம்ப டக்குன்னு உடம்பு சரியில்லை சொல்லி வீட்டிலோட எல்லாரோட கேரும் தான் மேல இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். அப்படியான ஒரு பொண்ணா இருப்பா. அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வீடே இதாயிடும், ஐயோ அவளுக்கே முடியாம போயிடுச்சு, அவளுக்கு ஜுரம் வந்துருச்சு அப்படின்னு அதிகம் திருப்பி திருப்பி பேசும். நான் அப்போ முடிவு நான் அப்போ வந்து நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தேன். என்னுடைய இரண்டாவது பிரசவத்தின் போது நான் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். அது வந்து அந்த இலக்கியம் மூலமாக, அந்த கதையின் மூலமாக எனக்கு உள்ளே போனதுல எனக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டட் டெலிவரியா இருந்துச்சு, நிறைய சிக்கல் இருந்துச்சு அந்த டைம்ல. ஆனால் எனக்கு ஒரு மகள், ரொம்ப அழகான ஒரு மகள் பிறந்தாள். அந்த டைம்ல நான் வெளியே வரும்போது நான் முதலே டாக்டர்ஸ்ட்ட சொன்னேன், நான் எழுந்து நடந்து போறேன் இந்த ரூம்ல இருந்து அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை, வீல் சேர் அல்லது நாங்கள் கட்டிலில் வச்சு கொண்டு போறோம் அப்படின்னு. மாட்டேன், நான் நடந்து போகணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு நடந்து போக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நடந்து வந்தேன். எங்கள் வீட்டில் இருந்து வெளியில் வந்து நின்றுருந்தவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ முடியலன்னு சொன்னாங்க, நீ நடந்து வர. இல்லை, I'm all right அப்படின்னு சொல்லி நடந்து வந்தேன். ஸோ அந்த ஒரு சின்ன புள்ளியை வந்து எனக்கு அந்த கதை தான் சொல்லி கொடுத்தது. நிச்சயமாக ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒன்று இப்படி சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது யாரோ ஒரு பெரிய பேச்சாளர்களோட வார்த்தையாக இருக்கலாம், ஒரு தத்துவ ஞானியோட வார்த்தையாக இருக்கலாம், ஒரு இசையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று. அதை நான் சொன்ன மாதிரி ஒரு படித்த புத்தகத்தின் சில வரிகளாக இருக்கலாம். ஏதோ ஒன்று நம்மளை ஆற்றுப்படுத்தி நம்மளை வேற ஒரு தளத்துக்கு கூட்டி கொண்டு போய் கொண்டே இருக்கும். இப்போ நான் நிறைய பார்க்குறேன். ஏன்னா நிறைய பார்க்குறேன்றது ரீசெண்டாக பார்த்தேன்னா, நேற்று நான் எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிற ரெண்டு முதியோர்களை வந்து ஒரு இல்லத்துக்கு அனுப்பிச்சேன். அந்த முதியோர் இல்லங்கள் வந்து ரொம்ப பெருகிட்டு வருதுன்ற பயம் வந்துருச்சு எனக்கு. ஆனால் சில முதியோர் இல்லங்களை பார்க்கும் பொழுது வீட்டில் கொட்டு கொட்டு கொட்டுன்னு தனியாக உட்காந்துருக்காம அவங்க அதே மாதிரி கொஞ்சம் பேர்கிட்ட போய் ரொம்ப சந்தோஷமா பாடுறது, ஆடுறது, அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்றது, யாரும் யாரையும் கேள்வி கேட்கறது இல்லை, யாரையும் யாரையும் அதிகாரம் பண்றது இல்லை, நான் சொல்றதை கேள் அப்படின்னு இந்த விரல் நீட்டுறது இல்லைங்க. எல்லாரும் அப்படி ஜாலியா இருக்காங்க. அப்படி ஒரு நிமிஷம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த முதியோர்கள்லாம் பரவாயில்லையோ அப்படின்னு தோணுச்சு. ஆனால் தப்பு. நம்மை மிக அற்புதமாக பார்த்த நம்ம அம்மா அப்பாக்களையே நாம் முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுவோம் என்றால், முதியோர் இல்லங்களில் சேர்த்து விட்ட நம்மை பார்த்து வளரும் நம் குழந்தைகள் நம்மை எங்கே கொண்டு போய் விடுவார்கள் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அந்த குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் நண்பர்களே. அது மாதிரி நான் முடிச்சிடறேன். அவர் தோழர் பேச இருக்காரு. சமீபத்தில் நான் படித்த ஒரு கதையை மட்டும் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த மழை வந்துச்சு இல்லையா, டிசம்பர் 1ஆம் தேதி பெருமழை பெய்யுதுல்ல, திருவண்ணாமலை காணாத ஒரு மழை பெய்யுது இல்லையா. அப்போ நான் வந்து எந்த வேலையும் இல்லை எனக்குன்னு புத்தக கண்காட்சி வேலையில இருந்தேன். மழை பெய்யுறதுனால வேலை இல்லாமல் போயிடுச்சு. அதனால எங்கள் நிலத்துல உட்காந்து ஒரு ரூமில் உட்காந்து படிக்க ஆரம்பித்தேன். அந்த ரூமில் வந்து படிக்கிறதுக்கான சில வசதிகள் இல்லாமல் 4 தலைகணை ஒன்றா போட்டு அப்படி உட்காந்து படிச்சதுல பயங்கரமாக இடுப்பு வலி கண்டு அதுக்கப்புறம் 2 மாதம் ட்ரீட்மெண்ட்டில் இருந்தேன்றது வேறு விஷயம். ஆனால் நான் படித்த புத்தகம் வாரிஸ் டைரி என்று ஆப்பிரிக்க சோமாலிய பெண்ணை பற்றி எழுதப்பட்ட ஒரு புத்தகம். வாரிஸ் டைரி, பாலைவன பூ என்று பெயர்.
ஹலோ, சொல்லுங்கள்
அந்த வாரிஸ் என்கிற பெண் ஆப்பிரிக்காவில் சோமாலியாவில் வாழ்கிற ஒரு பெண்.
மேடம். என் கூட தான் இருக்கேன் மேடம், என் கூட தான் இருக்கான். ஒரு 5 நிமிஷம் நானே வீட்டுக்கு கூட்டு வந்து விட்ருவேன் மேம். சரி மேம், என் கூட தான் இருக்கான்.
அந்த சோமாலிய மக்களுக்குள் ஒரு சடங்கு இருக்கு.
Thank you ma'am.
அதை பத்தி படிக்க படிக்க எனக்கு ரொம்ப அதிர்ச்சியான நிறைய தகவல் கிடைச்சது. அது என்ன சடங்கு அப்படின்னு சொன்னா, பெண் குழந்தைகளாக பிறந்து விட்டால் 5 அல்லது 6 வயதில் அந்த பெண்ணை ஒரு அந்த பாலைவனத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே பாலைவனத்துல வாழறவங்க தான், ஒட்டகம் மேய்க்கிறது தான் அவங்க வேலை. அவங்களோட வாழ்நாள் சாதனையே ஒரு தண்ணீர் எடுக்கும் இருக்கும் இடத்தை பார்த்துடணும் அப்படிங்கிறது அவங்களோட வாழ்நாளோட சாதனையா இருக்கும். அப்படி அலைஞ்சிட்டு இருக்கிற அந்த நாட்கள்ல எல்லாருமே அவங்க வந்து குழுக்களா, சிறு சிறு குழுக்களா வந்துட்டு பாலைவனத்திலே இருக்காங்க. அப்போ அந்த 5-6 வயசு ஆச்சுன்னா அந்த வீட்டுல இருக்கிற பொம்பளை குழந்தைய அப்பா அம்மாவே கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போய் பாலைவனத்துல ஒரு இடத்துல உட்கார வச்சு, நிழல்லாம் இல்லைல்ல, அந்த இடத்துல உட்கார வச்சு பெண்ணின் பிறப்புறுப்பை பிளேடாலேயோ கத்தியாலேயோ அறுத்து ரத்தம் முழுவதும் வடிய விட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து, கார முள்ளு இருக்குல்ல, அப்படி அங்க ஒரு முள்ளு சொல்றாங்க, அந்த முள்ளை வச்சு அந்த பிறப்புறுப்பை தைக்கிறார்கள். தைச்சிட்டு அந்த பொண்ணை அங்கேயே ஒரு டென்ட் மாதிரி போட்டு விட்டு வந்துடுறாங்க. 2-3 நாட்கள் கழிச்சு அந்த பொண்ணே அவங்களோட அம்மா அப்பா இருக்கிற இடத்த தேடி வரணும். அப்படி வந்துட்டா அப்படின்னு சொன்னா அவ முழுமையடையதாக கருதி அந்த குடும்பம் அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்கிறது. இப்படி ஒரு மிக மோசமான துயரமான பெண்களுக்கு எதிரான ஒரு சடங்கை செய்து கொண்டிருக்கிற சோமாலிய மக்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அப்படி செய்யப்பட்ட ஒரு பெண் தான் திருமணத்திற்கு தயாராகவும் கணவனுக்கு கட்டுப்பட்டவளாகவும் குடும்பம் நடத்த தகுதியானவளாகவும் ஒரு அம்மாவாவதற்கு தகுதியானவளாகவும் இருக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, பெண்களுக்கு இன்னும் அதிகமாக தெரியும். ஒரு 5 வயதில் பிறப்புறுப்பை சிதைத்த விருத்த சேதனம் என்கின்ற சொல்கிறார்கள். அந்த வேலையை செய்த அந்த பெண் பூ பெய்தும் போது அவள் படும் வலி, யூரின் இன்ஃபெக்ஷன் அப்படி இருக்குன்னு ரொம்ப ஃபேஷனாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, அப்படியான சில உடல் உபாதைகள் இதெல்லாம் வந்து அந்த பொண்ணு என்னத்துக்காகன்னு சொல்லுங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி செய்யறதுக்கு குரான் சொல்லி இருக்கின்றாங்க. ஆனால் நண்பர்களே, ஆனால் மிக நிச்சயமாக குரானில் அப்படி ஒரு வரி கூட இல்லை. பெண் சமூகத்தை அடிமையாக்க வேண்டும் என்று நினைத்த ஆண் சமூகம் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு விதிதானே தவிர குரானில் எந்த இடத்திலும் எந்த மொழியிலும் இப்படி விருத்த சேதனம் செய்ய வேண்டும் என்று சொன்னதே இல்லை. அப்படி விருத்த சேதனம் செய்யப்பட்ட வாரிஸ் என்ற அந்த 13 வயது பெண், 5 வயதில் அவளுக்கு இந்த மாதிரி நடக்குது. 13 வயசு வரைக்கும் அப்பா அம்மா கூட இருக்கிறா. அவங்க அப்பா ஒரு நாள் காலையில சொல்றாரு, நாளை காலையில உனக்கு கல்யாணம், 5 ஒட்டகம் வாங்கிட்டேன் அப்படின்றாரு. அவ சொல்றா, நான் நம்ம கொடுக்க போல அப்படின்னு. இல்ல, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து 5 ஒட்டகம் உனக்கு சீரா கொடுத்து உன்னை கட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்றா. அந்த மாப்பிள்ளைக்கு வயது 60. இது ஒன்றும் ஒரு ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடியதாகவோ ரொம்ப பழைய காலத்திலேயோ இல்லை. வாரிஸ் டைரி இன்றும் உயிரோடு இருக்கிறார்கள். அவங்க வந்து சொல்றாங்க, 60 வயது கால கல்யாணம் பண்ணிட்டு இவ்வளவு உடல் உபயாதையோட நான் என்ன பண்றதுன்னு எங்க அம்மாட்ட அப்படி அழுதேன். எங்க அம்மா வந்து எனக்கு 5 வயதுல அந்த செய்யும் சடங்குல சம்மதிச்சது போலவே இன்னைக்கு ராத்திரியாவது எப்படியாவது ராத்திரிக்குள்ள பாலைவனத்தை விட்டு ஓடி போயிருன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாலைவனத்தை விட்டு அந்த பெண் அந்த ஊருக்குள்ள வர்ற அவ்வளோ ஒரு 4-5 நாட்கள் நடந்து நடந்து அந்த பெண் வர்ற டைம் இருக்குல்ல, அதை எழுதியிருக்காங்க அந்த டைரி, அந்த புக்கில். நம்மளால அழாம படிக்கவே முடியாதுங்க. நம்மளாம் ரொம்ப பிளஸ்டா இருக்கோங்க. நம்மளாம் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப நிறைவா, நிம்மதியா இருக்கும். நம்ம நிம்மதியில இன்னும் ஒரு நிம்மதியை கூட்ட முடியுமான்னு தான் பார்த்துட்டு இருக்கோமே தவிர எந்த குறையும் இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் அவள் காலில் செருப்பு போட்டதே கிடையாது. முள்ளுக்கா முள்ளு தைக்குமா, அதை புடுங்கி போட்டு புடுங்கி போட்டு அவள் கால் முழுக்க அடிபட்டு இருக்கும். அந்த காலோட அந்த நைட்ல வந்து பாலைவனம் மிக அதிகமாக குளிரும், பகலில் மிக அதிகமான வெயில் இருக்கும். இரண்டையும் தாண்டி தாண்டி ஒரு ஊருக்குள் போய் அங்க சர்வைவ் ஆகி அந்த பொண்ணு என்னென்னமோ வேலை செஞ்சு ஒரு 20 வயசுல ஒரு மாடலிங்கா போய் அதுக்கப்புறம் ஐநா சபைக்குள்ள இந்த மாதிரியான பெண்களுக்கான தீர்வுக்கான ஒரு தூதரா அவங்க போறாங்க. இன்னைக்கு வாரிஸ் டைரி வந்து ஐநா சபையில் சோமாலிய பெண்களுக்கான தூதுவராக இருக்கிறார். நண்பர்களே, இந்த எழுத்து என்னிடம் வர வேண்டுமானால் ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவை, ஒரு பதிப்பகம் வேண்டும், ஒரு எழுத்து வேண்டும், இது எல்லாம் படிக்கவும் வேண்டும். இது எதுவுமே இல்லை என்றால் இந்த மேடையில் நான் வாரிசை பற்றி பேசிக் கொண்டிருக்கவே முடியாது. ஏன்னா அது அவ்வளவு தூரத்தில் இருக்கிற ஒரு நாடு, அதனோட சடங்கு, அது எதுவுமே நமக்கு தெரியாம போயிடும். அதனால அந்த புத்தகம் இங்க இருக்குன்னு நினைக்கிறேன், வாங்கி படிங்க. இந்த ஒரு ஜெயகாந்தனோட வாசகி ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் வயசான, ஒரு 65 வயசானவங்க வந்து சென்னையில் ஒரு பதிப்பகத்துல போயிட்டு ரொம்ப பதட்டமோட போய் அந்த பத்திரிகை அலுவலகத்துல ஒரு செய்தி கேட்டாங்களாம். ஜெயகாந்தனோட மொத்த தொகுப்பு வேணும் எனக்கு, கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்களாம். இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் சின்ன சின்னதாக போட்டிருந்தோம், இப்போ எல்லாமே தொகுத்து போட போறோம், ஒரு 2 மாசம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்போ அந்த அம்மா கேட்டாங்களாம், 2 மாசம் ஆகுமா, கொஞ்சம் சீக்கிரமா தந்துட முடியாதா அப்படின்னு கேட்டாங்களாம். இல்லை அப்படின்னு கேட்டோன்னே இந்த பதிப்பகங்காருக்கு ஒரு இலக்காரமோ ஒரு லெத்தாஜிக்கலான ஒரு மூடோட அவங்க கிட்ட என்னம்மா ஃபாரின் போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா ஃபாரின் போறவங்க தான் வந்து நாங்கள் இன்னும் ஒரு மாசத்துல போக போறோம், மொத்த புக்கு வேணும், நாங்கள் அடுக்கி எடுத்துட்டு போகலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டபோது அவங்க அம்மா சொன்னாங்களாம், இல்லை நான் ஜெயகாந்தன் எழுதிய எல்லா எழுத்துக்களையும் படித்திருக்கிறேன், ஆனால் என்னுடைய பார்வை மங்கிக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 20-30 நாட்களில் என்னுடைய மொத்த பார்வையும் போய்விடும். அதற்குள்ளாக ஜெயகாந்தனின் மொத்த எழுத்துக்களையும் மீள்வாசிப்புக்கு கொண்டு வர வேண்டும் ஆசைப்படுகிறேன், நீங்கள் தருவீர்களா அப்படின்னு கேட்டாங்க என்று சொல்லுவாங்க. ரொம்ப மிகவும் நெகிழ்ச்சியான இடம் இது எனக்கு. ஏன்னா படிப்பை வந்து இந்த வாசிக்கிறத வந்து வாசித்தாங்க ருசிக்க முடியும். எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னா என்னை பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்றது மட்டும் இல்லைங்க, பிடிக்கும் அப்படின்றதுக்கான சில விஷயங்களை நாம் அவர்களுக்கு கையகப்படுத்தும் போதுதான், கையளிக்கும் போதுதான் அதை அவர்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இனிப்புன்னு சொன்னாலே இனிச்சிருமா நமக்கு? கையில ஒரு திருநெல்வேலி அல்வா மாதிரி ஒன்று வச்சு கொஞ்சம் சுவைச்சு பார்த்தா தான் தெரியும் நமக்கு. அதே மாதிரி ஒரு வெறுப்பதற்கும் உதாசீனப்படுத்துவதற்கும் நான் செய்த தவறு என்று மன்னிப்பு கேட்பதற்கும் தன்னை அறிதல் என்று உணர்வதற்கும் எல்லாவற்றுக்குமே அந்த செயலுக்கான ஒரு உணர்வு நமக்கு வேண்டும். அப்படித்தான் வாசிப்பு நான் கருதுகிறேன். நண்பர்களே, இந்த இந்த வாசிப்பின் சொல்லி முடிக்கிற அந்த நேரத்தில் இப்போ நமக்கு நிறைய புக்கு படிக்காமையே பல விஷயங்கள் கிடைக்குது. பாட்காஸ்ட்டு, ரேடியோ எஃப்எம் நிறைய கிடைக்குது. ஆனாலும் வாசிப்பு என்பது மிகவும் தனி மனித அனுபவம். அது வந்துட்டு ஒரு கருமியின் கை காசு போல எப்போது வேண்டுமானாலும் எடுத்து எண்ணி பார்த்து கொள்ளலாம். பாலைவனத்தின் கடைசி சொட்டு நீர் போல உயிரை காத்துக்கொண்டே இருக்கும். அது சுண்ட வற்றி காய்ச்சின பால் உயிரை ஒரு முறை உலுக்கி நிமிர்த்தி வைக்க அந்த சொட்டு பால் உதவும். அதை அருந்தாமல் இருந்து விடாதீர்கள். நன்றி.